Hello friends, welcome to Sugans cookery. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியான ஒரு தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போது தக்காளி சட்னி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கணும். இந்த கடலைப்பருப்பு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா அரைப்பட்டு பேஸ்டாட்டம் சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதுக்காக தான் இந்த கடலைப்பருப்பு சேர்க்குறோம். கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கணும். வெங்காயம் சரியாக வதங்காமல் இருந்துச்சு அப்படின்னா தக்காளி சட்னி வந்து இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே சட்னிக்கு தேவையான நாலு வரமிளகா சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நாலு தக்காளி பழுத்த பழமாக எடுத்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தக்காளி வந்து நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னா மூணு தக்காளி சேர்த்தா போதும். இப்போ தக்காளி ஈஸியாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு சிம்மில் தக்காளியை வேக விட போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு தக்காளி நல்லா வெந்து ஈஸியாக மசியும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி எல்லாம் நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனீங்கனாலே போதும், தக்காளி நல்லா மசிஞ்சு குழஞ்சி நல்லா பேஸ்டாட்டம் வந்துடும். இந்த மாதிரி நல்லா குழஞ்சி நம்ம வந்து வதக்கும் போது தான் தக்காளி சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் நல்ல புளிப்பாகவும் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்டாட்டம் அரைச்சிக்கோங்க. கடைசியாக இது கூட உப்பு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த டைமில் உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட தாளிப்பை சேர்த்துட்டிங்கன்னா அருமையான தக்காளி சட்னி ரெடிங்க. இந்த தக்காளி சட்னி வந்து சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Sugans cookery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.